Hi guys, welcome back to Mr voice over. இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோடைய பார்ட் 7 தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் எபிசோடில் நம்ம ஹீரோயின் வந்து ஒரு பூனை கொன்னுட்டான்னு இந்த ஃப்ரெண்டு தான் அவளை பற்றி தப்பு தப்பாக சோசியல் மீடியாவில் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பா இல்லையா, அதனால ஹீரோயினை காலேஜிலேருந்து டிஸ்மிஸ் பண்ண பார்க்குறாங்க. ஸோ அடுத்தது என்ன ஆகுதுன்னா, நம்ம ஹீரோயின் வந்து ஹாஸ்டல் ரூமுக்கு வராங்க. அங்கே ரீல்ஸ் பொண்ணு நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு நீ பண்ண தப்புக்கு உன்னை காலேஜில் இருந்து டிஸ்மிஸ் பண்ண போகிறாங்க தெரியுமா அப்படின்னதும் நம்ம ஹீரோயின் எதுவுமே பேசாமல் அப்படியே அமைதியாக இருக்கிறாங்க. அந்த டைமில் இந்த பொண்ணு மொபைலுக்கு வந்து ஒரு வீடியோ வருது. அந்த வீடியோவில் நம்ம ஹீரோயின் கொன்னான்னு சொன்ன அந்த பூனையை காமிச்சு, இந்த பூனை ரொம்ப நல்லா இருக்குது, இதை பற்றி ட்ரீட்மெண்ட் பண்ண டாக்டர் என்ன நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு ஹீரோ சொல்ல, உடனே டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, ஹீரோயின் இந்த பூனையை ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்ததுனால இந்த பூனையோடைய உயிரை காப்பாத்திட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த பூனைக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே ஹீரோயின் தான் பண்றாங்க அப்படின்னு ஹீரோயினை பற்றி சொல்ல, இதை பார்த்துட்டு ரீல்ஸ் பொண்ணு நீ ரொம்ப நல்ல பொண்ணு தான், ஸோ நாங்கள் தான் உன்னை தப்பாக நினச்சிட்டோம் அப்படின்னதும் இதெல்லாம் ஹேண்டிகேப்டு பொண்ணும் கேட்டிருந்திருப்பாங்க. நல்லா மாற்றி மாற்றி பேசுறியே, இவ இப்படி பண்ணியிருக்க மாட்டான்னு நான் சொல்லும் போது நீ நம்பலை, ஆனால் இப்படி வீடியோ வந்தால் தான் நீ நம்புவல்ல அப்படின்னு சொல்ல, அந்த வீடியோவை நம்ம ஹீரோயினும் பார்த்துட்டு இந்த வீடியோவில் வர்ற வாய்ஸை பார்த்தா ஹீரோ மாதிரி இருக்குது, அப்போ அவன் தான் என் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு நிரூபிக்க தான் இப்படி பண்ணியிருக்கிறானா அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமா நம்ம ஹீரோவுக்கு மெசேஜ் பண்ணி சீக்கிரமாக உன்னை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, நம்ம ஹீரோவும் சரின்னு சொல்ல அடுத்தது ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. அப்போ நம்ம ஹீரோ கேட்குறான், இந்த மாதிரி அந்த டாக்டரை பற்றி ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சிதா அப்படின்னதும், ஆனால் ஹீரோயின் இல்லை இல்லை அந்த டாக்டர் வீட்டுக்கு போய் பார்த்தேன், அந்த டாக்டர் ஆனால் வீட்லேயும் இல்லை ஹாஸ்பிட்டலுக்கும் வரல, ஸோ எனக்கு என்னமோ அந்த டாக்டருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், அதான் நம்ம கிட்ட மாட்டிடக்கூடாதுன்னு தப்பிச்சு தப்பிச்சு ஓட்டுறான். ஆமா உனக்கு அந்த கேம் பிளேயர்ஸை பற்றி என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்குறான். உடனே ஹீரோயின் அந்த ரவுடியை பார்க்க தான் ரொம்பவே திமிரா இருக்கிறான், ஆனால் உண்மையை சொல்ல போனால் அவன் வெறும் பயந்தாங்குழி தான், அவன் ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் ரவுடி மாதிரி தான். அடுத்தது அந்த செஃப்பை பற்றி சொல்லணும்னா அவர் ரொம்பவே நல்லவர் தான். அதுக்கப்புறம் அந்த பிளே பாய்னா ரொம்பவே பயப்படாமல் ஜாலியாக சுற்றுறான். அதுக்கப்புறம் கடைசியாக மாஸ்க் போட்ட பொண்ணு ஃபேஸை காமிக்க மாட்டா இல்லையா, இருந்தாலுமே அவளாலையுமே எந்த ப்ராப்ளமும் இல்லை. அப்படி பார்த்தா எல்லாருமே நம்மளே மாதிரி தான், எதுவுமே தெரியாத பிளேஸ் தான் போல, ஸோ அவங்க மேலே எனக்கு எந்த ஒரு டவுட்டும் இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ சிரிச்சுக்கிட்டே எல்லார பற்றியும் சொல்லிட்டேன், ஆனால் என்னை பற்றி எதுவுமே சொல்லலையே அப்படின்னதும் ஹீரோயினை சிரிச்சுக்கிட்டே ரொம்ப thanks, நீ தான் நான் எந்த ஒரு தப்பும் பண்ணலன்ற மாதிரி நிரூபித்தேன், அந்த வீடியோவில் உன்னுடைய வாய்ஸ் கேட்டுச்சு அப்படின்னதும் அதை கேட்ட ஹீரோ நீ எந்த ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், அதான் அதை போய் நான் விசாரிக்கும் போது எனக்கு இதை பற்றி தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் செக்யூரிட்டி வந்து இந்த டைமில் இங்கெல்லாம் இருக்கக்கூடாது போங்க அப்படின்னதும் ஸோ ரெண்டு பேரும் ஹாஸ்டல் போகிறாங்க. நம்ம ஹீரோயினும் லைட்டாக சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. அதை பார்த்த நம்ம ஹீரோ அவன் பாக்கெட்ல இருந்து ஸ்மைல் மாதிரி இருக்கிற ஒரு திங்ஸ் எடுத்துட்டு, இதை நீ சின்ன வயசாக இருக்கும்போது எனக்கு கொடுத்த, ஆனால் இப்போ தான் நீ சிரிக்கிறதே நான் பார்க்குறேன், இவ்வளோ நாள் கழிச்சு அந்த சிரிப்பை பார்க்குறேன் அப்படின்னு அவனுக்கு அவனே சந்தோஷப்பட்டுக்கிறான். அப்படியே கட் பண்ணால் இந்த பக்கம் அந்த வீடியோவை சீனியர் அவளுடைய ஃப்ரெண்ட் ரெண்டு பேரும் பார்த்துட்டு நம்ம ஹீரோயினை தப்பாக நினச்சிட்டோம் போல, ஆனால் அந்த பொண்ணு ரொம்ப நல்ல கேரக்டர் தான், ஆனால் அந்த வாய்ஸை கேட்டால் எனக்கு என்னமோ ஹீரோ வாய்ஸ் மாதிரி இருக்குது அப்படின்னதும் அதை கேட்ட சீனியர் இல்லை அது வேற யாரோடையாவது வாய்ஸாவது இருக்கும் அப்படின்னதும், ஆனால் அது ஹீரோடைய வாய்ஸ் தான்ன்றது இவளுக்கும் தெரியும், ஆனால் இவ தான் நம்ம ஹீரோ லவ் பண்ணுறா இல்லையா, அதனால ரொம்பவே கோவப்படுறா. அப்படியே கட் பண்ணால் இந்த பக்கம் நம்ம ஹீரோ அவனுடைய அந்த ஆன்லைன் ஃப்ரெண்டு கிட்ட அடிக்கடி பேசுவோம் இல்லையா, அவங்க கிட்ட நாங்கள் அந்த கேமில் செத்தா கோமாக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்ல உடனே அந்த ஆன்லைன் ஃப்ரெண்டும் ஆமாம் நீங்கள் விளையாடுறது பிரெயின் கேம்ஸ், அதனால அவங்க உங்கள் பிரெயினில் வந்து சிப் வச்சு உங்களை கண்ட்ரோல் பண்ணுறாங்க, அதனால நீங்கள் கேமில் இறந்தால் ரியல் லைஃப்பில் கோமாக்கு வந்துடுவீங்க அப்படின்னதும் அப்படியே இந்த பக்கம் ஹாஸ்டலில் எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ ஃப்ரெண்டு எந்திரிச்சு ஹீரோயினை பார்த்து என்னை மன்னிச்சிரு, நான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்னு அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்குறாங்க. அந்த டைமில் கேம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு நோட்டிஃபிகேஷன் வந்து கவுண்ட் டவுன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. உடனே ஃப்ரெண்டு வந்து கண்ணை திறந்து பார்க்குறா. அவள் மட்டும் தனியாக நிற்கிறா, அவ கூட அந்த டீமன் லேடி நிற்குது. ஸோ அதை பார்த்து ஃப்ரெண்டு வந்து பயப்பட உடனே டீமன் லேடி ஃப்ரெண்டு கிட்ட வந்து நீ உன்னுடைய ஃப்ரெண்டை காப்பாற்றணும்னா இந்த லெவலில் ஒரு பிளேயரை கத்தியை வச்சு குத்தி கொல்லணும் அப்படின்னு சொல்லி கையில் வந்து கத்தியை கொடுக்குறாங்க. அதை பார்த்த ஃப்ரெண்டு பொண்ணு பயந்து போய் நான் யாரையும் கொல்ல மாட்டேன், எனக்கு அவ்வளோ தைரியம்லாம் கிடையாது அப்படின்னதும் உடனே டீமன் லேடி கோவமா நீ மட்டும் யாரையுமே கொல்லலைன்னு வச்சுக்கோயேன், உன்னுடைய ஃப்ரெண்டு வந்து இறந்து போயிடுவான்ற மாதிரி ஹீரோயின் சவப்பட்டியில் செத்து கிடக்கிற மாதிரி விசுவல்ஸ் காட்டுறாங்க. இதை பார்த்து இந்த பொண்ணு அழுதுகிட்டே என் ஃப்ரெண்டு உயிரோட வேணும், ஆனால் நான் யாரையுமே கொல்லக்கூடாது அப்படின்னதும் அதை கேட்ட டீமன் லேடி கோவமா ஃப்ரெண்டு கிட்ட போய் உனக்கு வேற வழி கிடையாது, நீ யாரையாவது கொன்னா மட்டும்தான் இந்த லெவல் வந்து கம்ப்ளீட் ஆகும் அப்படின்னு சொல்லி கத்தியை கொடுத்து விட்டுறாங்க. டக்குன்னு ஃப்ரெண்டு பொண்ணு கண்ணை திறந்து பார்க்குறாங்க. அவள் அந்த கல்லறை மாளிகையில தான் அந்த சூனியக்காரி மாதிரி இருக்கிறாங்க. அவளுடைய கையில் வந்து ஒரு கத்தி இருக்குது. ஆனால் ரொம்பவே பயந்து போய் இருக்கிறா. இப்படி இருக்க மற்ற பிளேயர்ஸும் கேமுக்குள்ள வந்துட்டாங்க. ஆனால் அவங்க எல்லாத்தையுமே இந்த சங்கிலியால் கட்டி போட்டு வச்சிருக்காங்க. இந்த ஃப்ரெண்டு மட்டும் சூனியக்காரி மாதிரி நிற்கிறா. ஏன்னா அவள் போன எபிசோட்ல அந்த சவப்பட்டிக்குள்ள போனதுனால அவள் இந்த எபிசோட்ல வந்து சூனியக்காரியா இருக்கிறா போல. அதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. உடனே அந்த ஃப்ரெண்டு பொண்ணு தான் ரொம்பவே பயந்துக்கிட்டே அந்த கத்தியை எடுத்துட்டு யாரை கொல்லலான்ற மாதிரி சுற்றி பார்த்துட்டு இருக்க. அதை பார்த்துட்டு மற்ற பிளேயர்ஸும் இவ என்ன பண்றா அப்படின்னு புரியாம பார்த்துட்டு இருக்க. ஆனால் ஸ்ட்ரெயிட்டாக அந்த ரவுடி கிட்ட போய் நின்று அவனை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவன் தானே அவளை எப்போதுமே வீக்னஸ்ன்ற மாதிரி கிண்டல் பண்ணுவான். ஸோ அதனால அவனை கொன்றுலான்ற மாதிரி பார்க்குறாங்க. இருந்தாலும் அவனை கொல்றதுக்கு இவனுக்கு விருப்பம் இல்லை. இருந்தாலுமே பயந்து போய் யோசிச்சுட்டு இருக்க. அந்த டைம்ல அந்த டீமன் லேடி வந்து ஃப்ரெண்டு பொண்ணுக்கிட்ட நீ கரெக்டாக சூஸ் பண்ணியிருக்கிற, இவன் தானே உன்னை எப்போதுமே கிண்டல் பண்ணிட்டு இருப்பான், இவனை பார்க்கறதுக்கு உன்னுடைய ஸ்கூல்ல ஒருத்தன் உன்னை கிண்டல் பண்ணுவான்ல அவனே மாதிரியே இருக்கிறான், ஸோ அதனால இவனை குத்தி கொல்லு, அப்பதான் நீ இந்த லெவலை கம்ப்ளீட் பண்ணுவ அப்படின்னு ஃப்ரெண்டு மைண்டை வந்து சேஞ்ச் பண்ண. இந்த டைம்ல நம்ம ஹீரோ ஹீரோயினை பார்த்து நம்ம அன்னைக்கு அந்த ஹிண்ட்ல வந்து பார்த்தோம்ல, அதுல இந்த லெவலை கம்ப்ளீட் பண்ணணும்னா யாரோ ஒருத்தர் சாகணுன்ற மாதிரி போட்டிருந்துச்சு, அதனால தான் இவளுடைய கையில கத்தி இருக்குதோ அப்படின்னதும் அதை கேட்ட ஹீரோயின் ஆமா ஆமா இது நடக்காம தடுக்கணுன்ற மாதிரி அந்த சங்கிலியில இருந்து வெளியில வர ட்ரை பண்றா. ஆனா முடியல. உடனே எல்லாருமே ஃப்ரெண்டு கிட்ட அவனை நீ கொல்லக்கூடாது, அவனும் நம்ம கூட விளையாடுற ஒரு பிளேயர்ஸ் தான், கத்தியை கீழே போடு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஃப்ரெண்டு பொண்ணு கேட்க மாட்றா. இங்க ரவுடியோ அடியே நீ என்ன கொலை கிலை பண்ணிடாத, நான் உன்னை தெரியாம கிண்டல் பண்ணிட்டேன், அதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன் அப்படின்னு கெஞ்சுறான். உடனே ஃப்ரெண்டு பொண்ணும் ரவுடி மேல இறக்கப்பட்டு கொல்ல வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற போல. ஆனா அதுக்குள்ள திரும்ப அந்த டீமன் லேடி வந்து நீ அவனை கொன்னா மட்டும்தான் உன்னுடைய ஃப்ரெண்டோடைய உயிரை காப்பாற்ற முடியும், உனக்கு தெரியும்ல அது, இல்லைன்னா அவ செத்து போயிடுவா அப்படின்னு சொல்ல உடனே ஃப்ரெண்டுக்கு கோவம் வந்துடுது. டீமன் லேடியவே தள்ளி விட்டு நான் யாரையுமே கொல்ல மாட்டேன் அப்படின்னு தான். ஆனால் அவளுடைய மைண்ட்ல அவள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அவளை கொடுமைப்படுத்தினது ஞாபகம் வந்து மறுபடியும் கோவமாயிட்டா. இப்போ அவளுடைய கண்ணு டீமன் கண்ணு மாதிரி மாறி ஒரு டீமன் மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறா. அதனால அவ யார் மேலேயும் இறக்க இல்லாம ரவுடியை கொலை பண்ண போறா. அதை பார்த்துட்டு ரவுடி வந்து பயந்து போய் கோவமா நீ மட்டும் என்னை கொலை பண்ண, நான் செத்து பேயா வந்து உன்னை கொல்லுவேன், முடிஞ்சா என்ன கொல்லு அப்படின்னு திமிரா பேச. ஸோ ஃப்ரெண்டு பொண்ணுக்கு இன்னுமே கோவம் வந்துடுது. உடனே கோவமா கொல்ல போறாங்க. உடனே ரவுடி பயந்து போய் நான் தெரியாம சொல்லிட்டேமா, ப்ளீஸ் என்ன கொன்னுடாத அப்படின்னு கெஞ்சுறான். அதை பார்த்த ஹீரோயின் ரவுடி எப்படியாவது காப்பாற்றணுன்றதுக்காக ஃப்ரெண்டு பொண்ணுகிட்ட நீ அவனை கொன்னா நீ தைரியமானவளா மாறிடுவேன்னு நினைச்சியா, இல்ல நீ எப்போதுமே பயந்தவங்களே தான், நான் இல்லாம உன்னால எதுவுமே பண்ண முடியாது, அப்படின்னு கிண்டல் பண்ணி சிரிக்க அது கேட்ட அவளுக்கு சமக்கம் வந்துடுது. ஸோ எல்லாருமே ஹீரோயின் ஏன் ஃப்ரெண்டு பொண்ணை இப்படி வெறுப்பேற்றுற மாதிரி பேசுகிறாளே அப்படின்னு புரியாமல் பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே நம்ம ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டே அந்த சங்கிலியை உடச்சிட்டு ஃப்ரெண்டை வந்து ஹக் பண்ணுறாங்க. அப்போதுமே ஃப்ரெண்டு பொண்ணு டீமன் மாதிரி தான் இருக்கிறா. உடனே ஹீரோயின் அழுதுகிட்டே, சாரி நீ ரொம்பவே நல்ல பொண்ணு, நீ தனியாக பயந்து போய் இருக்கிறதுனால தான் நான் உன் கூட ஃப்ரெண்டாக சேர்ந்தேன், எனக்கு உன்னை எப்போதுமே ரொம்பவே பிடிக்கும், நீ என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்ல அந்த நிமிஷமே ஃப்ரெண்டு பொண்ணுடைய கண்ணு வந்து ஹியூமன் கண்ணு மாதிரி மாறிடுது. உடனே ஃப்ரெண்டு ஹீரோயினை தள்ளி விடுறா. பார்த்தா ஃப்ரெண்டு பொண்ணு ஆல்ரெடி ஹீரோயினை கத்தி வச்சு குத்திருந்துருப்பாங்க. ஸோ அதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இங்கே நம்ம ஹீரோயினுக்கு வலி தாங்க முடியாமல் துடிக்கிறாங்க. உடனே ஃப்ரெண்டு வந்து நான் வேணுக்குனே பண்ணலை, தெரியாமல் நடந்துடுச்சு அப்படின்னால அதை கேட்ட ஹீரோயின் எனக்கு தெரியும் நீ எந்த ஒரு தப்புமே பண்ணலை, இந்த லெவலில் கம்ப்ளீட் பண்ண ஒருத்தங்க சாகணும் இல்லையா, அதான் நான் சாக முடிவு பண்ணிட்டேன் தான். ஸோ உன்னை வெறுப்பேற்றி உன்னுடைய கையாலேயே சாகணும்னு ஆசைப்பட்டேன், அதனால தான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்ல அதை கேட்ட ஃப்ரெண்டு வந்து ஷாக்காகி டக்குன்னு அவளுடைய கழுத்தை அறுத்துட்றா. இதை பார்த்து எல்லாருமே மிரண்டு போய்ட்றாங்க. ஹீரோயின் அழுதுகிட்டு ஏன் இப்படி பண்ண அப்படின்னு கேட்டதுமே, நீ எத்தனை தடவை என்னை எல்லா பிரச்சனைகளும் வந்து காப்பாற்றிருக்கிற, அதான் இந்த தடவை நான் உன்னை காப்பாற்ற நினைக்கிறேன், அதனால நான் இந்த லெவலில் இறந்து போகிறேன். ஸோ என்ன எல்லாருமே பயந்தாங்குழின்னு சொல்லுவாங்க, ஆனால் இனிமேல் யாருமே என்ன அப்படி சொல்ல மாட்டாங்க தானே அப்படின்னு கேட்டுட்டு அவள் ஹீரோயின் கூட ஸ்கூல்ல இருந்து அந்த மெமரிஸ் எல்லாம் நினச்சி பார்த்துட்டு அப்படியே இறந்து போய்ட்றாங்க. ஸோ அதை பார்த்து எல்லாருமே அவள் உயிரை கொடுத்து நம்ம உயிரை காப்பாற்றிட்டா அப்படின்னு ஃப்ரெண்டு பொண்ணை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுறாங்க. உடனே ஹீரோவும் நீயும் ஸ்ட்ராங் தான் அப்படின்னு ஃப்ரெண்டை நினச்சி பெருமைப்படுறான். அப்போ அந்த டீமன் லேடியும் நீங்கள் இந்த வில்லேஜ் ஃபெஸ்டிவல் லெவலை வந்து எல்லா டீமன்ஸையும் கொண்டு இந்த லெவலை கடைசியாக கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்ல அப்படியே சீனும் கட் ஆகுது. அடுத்த சீனில் எல்லாருமே காலையில் வந்து ரியல் லைஃப்க்கு வந்துடுவாங்க இல்லையா. ஸோ அப்போ நம்ம ஹீரோயின் கண்ணை திறந்து பார்த்துட்டு ஃப்ரெண்டு பொண்ணுக்கு என்னாச்சுன்னு பயந்து வந்து பார்க்க போறா. ஆனால் அதுக்கு முன்னாடி ஹேண்டிகேப்டு பொண்ணு டென்ஷனா ஐயோ ஃப்ரெண்டு பொண்ணுக்கு என்னாச்சுன்ற மாதிரி ஃப்ரெண்டு பொண்ணை எந்திரி எந்திரின்னு எழுப்பிட்டு இருக்க அதை பார்த்து ஹீரோயினுக்கு புரிஞ்சு போச்சு இவ தான் மாஸ்க் பொண்ணுன்றது. உடனே ஹீரோயின் டவு டவுன்னு கூப்பிட ஹேண்டிகேப்டு பொண்ணு திரும்பி பார்க்க உடனே ஹீரோயின் வந்து இப்போ கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. இங்கே இந்த ஃப்ரெண்டு பொண்ணு பார்த்தீங்கன்னா கடைசி வரை எந்திரிக்கல, அவள் வந்து கோமாக்கு போயிட்டா போல. அதை பார்த்த ஹீரோயின் இவ என்ன காப்பாத்துறதுக்காக அவளுடைய உயிரையே விட்டுட்டா அப்படின்னு ரொம்ப அழுதுகிட்டே ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி ஃப்ரெண்டு வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. அப்போ இந்த பொண்ணு வந்து ஹீரோயினை பார்த்து இங்க பாரு நான் தான் மாஸ்க் பொண்ணுன்றது யாருக்கிட்டையும் சொல்லிடாத சரியா அப்படின்னதும் ஹீரோயினும் சரின்னு சொல்லிட்டு வேகமாக ஹாஸ்பிட்டல் போறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ரவுடியை தவிர எல்லாருமே வந்திருக்காங்க. உடனே ஃப்ரெண்டை வந்து டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு ஸ்கேன் ரிப்போர்ட்டையும் பார்த்துட்டு பேஷண்ட்டுக்கு இதுக்கு முன்னாடி எத்தனாவது சர்ஜரி நடந்திருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஹீரோயின் அப்படிலாம் ஒன்றும் இல்லையா அப்படின்னதும் அப்படிலாம் ஒன்றும் இல்லையா, ஆனால் இவங்களுடைய பிரெயினில் வந்து ஏதோ ஒரு மெட்டல் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னதும் அவ்வளோதான். அதை கேட்டு எல்லாருமே மிரண்டு போகிறாங்க. உடனே நம்ம ஹீரோ சொல்கிறான் அப்போ சிப்பை தான் நம்ம பிரெயினில் வச்சிருக்காங்க, ஸோ அந்த சிப்பை வந்து சர்ஜரி பண்ணி வெளியில் எடுத்தால் எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடும் அப்படின்னதும் உடனே செஃப் வந்து அப்படி பண்ணால் அந்த ஃப்ரெண்டு பொண்ணுடைய உயிருக்கு ஆபத்துன்ற மாதிரி டாக்டர் சொன்னாங்கல்ல, அதனால வேற ஏதாவது வழி இருக்கான்றதை தான் நம்ம செக் பண்ணணுன்ற மாதிரி சொல்ல அந்த டைமில் பார்த்து ஹீரோவுக்கு அன்னோன் நம்பர்லேருந்து ஒரு கால் வருது. உடனே ஹீரோ இது யாரா இருக்கும் அப்படின்னு எடுத்து பேசுறான். அது அந்த கேம் கம்பெனி ஓனர் தான். உடனே ஹீரோ வந்து ஃபோனை வந்து ஸ்பீக்கரில் போட்டுடுறான். இங்கே ஓனர் வந்து ஃப்ரெண்டு பொண்ணுடைய பிரெயினில் உள்ள சிப்பை எடுத்தா அவ இறந்துருவா, ஆனால் நான் அதை எடுக்க ஹெல்ப் பண்ணுறேன், அதுக்கு நீங்கள் எல்லாருமே இந்த கேமோடைய லெவல்ஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணணும், அப்படி பண்ணால் இறந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உயிரோட வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிட்டான். அதை கேட்ட ப்ளே பாய், அச்சோ இனிமேல் அந்த கேமே விளையாட மாட்டேன்ப்பா அப்படின்னதும் உடனே ஹீரோயின், நீ விளையாட மாட்டேன்னு சொன்னாலுமே அவங்க உன்னை இந்த கேமுக்குள்ளே கண்டிப்பாக அனுப்புவாங்க, ஏன்னா அவங்க நம்ம பிரெயினை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னதும் ப்ளே பாய்க்கு வந்து சமக்கம் வந்துடுது. எனக்கு அந்த கேம் விளையாட ரொம்ப பயமாக இருக்குது, உன்னுடைய ஃப்ரெண்டை வேற ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் அந்த சிப்பை எடுப்போம் அப்படின்னு சொன்னதும் அதை கேட்ட ஹீரோ, இல்லை எந்த ஹாஸ்பிட்டலில் போய் சிப் எடுத்தாலும் ஃப்ரெண்டோடைய உயிருக்கு ஆபத்து தான், ஏன்னா அந்த ஓனர் மட்டும்தான் அந்த சிப்பை பிரெயின்லேருந்து எடுக்க முடியும் அப்படின்னதும் ஹீரோயினும் கண்டிப்பாக நம்ம இந்த கேம் விளையாண்டா மட்டும்தான் எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் உயிரோட கொண்டு வர முடியும், அதனால இந்த கேமை விளையாடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல பிளே பாய்க்கு வந்து சமக்கம் வந்துடுது. உன்னுடைய ஃப்ரெண்டு உயிரோட வரணும்னா நான் சாகணுமா, என்னால் முடியாதுப்பா அப்படின்னதும் அந்த டைமில் பார்த்து ஃப்ரெண்டு பொண்ணுடைய அம்மா வந்து ஹாஸ்பிட்டல் வந்து அவங்க பொண்ணை நினச்சி ரொம்பவே அழுறாங்க. அதை பார்த்து எல்லாத்துக்குமே ரொம்பவே கஷ்டமாயிடுது. நம்ம ஹீரோயின் தான் சமாதானப்படுத்துறாங்க. அடுத்தது ஹீரோ செஃப் கிட்ட நீங்கள் இந்த கேம் கண்டினியூ பண்ணுவீங்களா அப்படின்னதும் உடனே செஃப் வந்து எனக்கு ரொம்ப பயமாக தான் இருக்குது, ஆனால் இறந்த பிளேயர்ஸை உயிரோட கொண்டு வரணும்னு தோணுது, ஆனால் என்ன டிசிஷன் எடுக்கணும்னு தெரியல, கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னதும் அதை கேட்ட ஹீரோ, நீங்கள் நாளைக்கு மத்தியானம் ஒரு 3 மணிக்கு காலேஜ் கேன்டீன் வந்து நல்ல முடிவாக யோசித்து சொல்லுங்கன்ற மாதிரி சொல்ல சரின்னு சொல்லிட்டு அந்த செஃப்பும் கிளம்புறாரு. உடனே நம்ம ஹீரோ அடுத்தது அந்த ரவுடியை மீட் பண்ணி நடந்த எல்லாத்தையுமே சொல்ல, அதாவது நம்மளுடைய பிரெயின்ல வந்து சிப் இருக்குது, அதனால தான் நம்மளால இந்த கேமுக்குள்ள போக முடியுது, ஆனால் நம்மளால இந்த சிப்பை எடுக்க முடியாது, அந்த சிப்பை எடுக்கணும்னா இந்த கேம் ஓனரால மட்டும் தான் முடியும், அதுக்கு அந்த கேம் ஃபுல்லாக நம்ம விளையாண்டு முடிச்சாதான் சிப்பை வந்து எடுப்பானா, அதனால நம்ம இந்த கேம் விளையாடணும் அப்படின்னதும் அதை கேட்ட ரவுடிக்கு வந்து கோவம் வந்துடுது. நீ என்ன லூசா, அந்த கேம் வந்து டேஞ்சர்னு தெரிஞ்சே நீ விளையாட சொல்ற, என்னால் விளையாட முடியாது அப்படின்னதும் நம்ம ஹீரோ ரொம்ப சாஃப்டா, நம்ம விளையாடி அந்த கேமை கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் உன்னுடைய இறந்த ஃப்ரெண்ட்ஸை வந்து உயிரோட கொண்டு வர முடியும் அப்படின்னதும் இதை கேட்ட ரவுடி வந்து யோசிக்கிறான். ஆனால் அவனுக்கு இந்த கேம் விளையாண்டா செத்துருவோன்ற பயம் போய் கோவமா அங்கேருந்து கிளம்புறான். ஸோ அதை பார்த்து நம்ம ஹீரோ, உன்னுடைய மைண்ட் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா நீ நாளைக்கு மத்தியானம் 3 மணிக்கு கேண்டீன் வந்துடு அப்படின்னு சொல்ல, ஆனால் ரவுடி எதுவுமே சொல்லாம போறான். அப்படியே இந்த பக்கம் ஃப்ரெண்டோடைய அம்மாவை காமிக்கிறாங்க. அவங்க பொண்ணை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்க. அப்போ நம்ம ஹீரோயினை பார்த்து, நீ இந்த காலேஜில் தான் படிக்க போறேன்னு தெரிஞ்சு நானும் இதே காலேஜில் தான் சேருவேன், அப்பதான் ரொம்பவே சேஃபாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி தான் அந்த காலேஜுக்கு வந்தா அப்படின்னு சொல்லி சொல்லி அழுறாங்க. ஸோ அதெல்லாம் கேட்கறதுக்கு ஹீரோயினுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது. ஆனால் ஹீரோயினால எந்த உண்மையுமே சொல்ல முடியாது இல்லையா. ஸோ இவளுடைய உயிரை காப்பாற்ற தான் அவன் உயிரை விட்டுட்டா அப்படின்னு நினைச்சு அழுதுகிட்டே வெளியில போறாங்க. அப்போ ஃப்ரெண்டு பொண்ணு எழுதி வச்சிருக்கிற லெட்டர் வந்து ஹாஸ்டல்ல இருக்கும், அதை எடுத்துட்டு வந்துருப்பாங்க. அதை படிச்சு பார்க்குறா. அதுல என்னை மன்னிச்சிடு, அந்த பூனை வீடியோவை நான் சோசியல் மீடியால அப்லோட் பண்ணேன், ஏன்னா நீ என் கூட இருக்காம எப்போதுமே ஹீரோ கூட சுத்திட்டு இருந்தது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு, அந்த கோவத்துல தான் இப்படி பண்ணேன், என்னை மன்னிச்சிடு. ஆனா அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன் நீ என்ன காப்பாத்துறதுக்காக தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறேன்னு, இது புரியாம நான் உன்னை தப்பா நினைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு மன்னிப்பு கேட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அந்த லெட்டரை படிச்சு பார்த்துட்டு ஹீரோயினும் ரொம்ப அழுதுகிட்டே எப்படியாவது ஃப்ரெண்டை உயிரோட கொண்டு வந்துடணும் அப்படின்னு பைக் எடுத்துட்டு காலேஜ் போறாங்க. அப்போ ஃப்ரெண்டு கூட இருந்த மெமரிஸ்லாம் நினைச்சு பார்த்துட்டு ரொம்ப அழுதுகிட்டே போறாங்க. அப்படியே இந்த பக்கம் ரவுடி அவனோட இறந்த ஃப்ரெண்டோடைய பாட்டியை மீட் பண்ணி அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்குறான். ஸோ ரவுடியை பாட்டி பார்த்துட்டு, அன்னைக்கு வரும்போது நீ தானே அந்த பணத்தை வச்சுட்டு போன, அதை எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்ல அது கேட்ட ரவுடி வந்து இல்லை பாட்டி அது உங்களுடைய பேரன் தந்த பணம், அதனால தான் அதை வச்சுட்டு போனேன் அப்படின்னதும் அப்படியா என்னுடைய பேரனை நான் பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது, அவன் எங்கே போனான், அவன் எனக்கு ஒரு வாட்டி கூட கால் பண்ணலையே அப்படின்னு ஃபீல் பண்ண அதை பார்த்த ரவுடியும் உங்கள் பேரன் நல்லா தான் இருக்கிறான், அவன் பிஸ்னஸ் ட்ரிப்பாக போயிருக்கிறான், ஸோ சேஃபாக வந்துடுவான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் பாட்டியும் கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க. ஸோ அதை பார்த்த ரவுடிக்கு நம்ம தான் பாட்டியை பார்த்துக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு போகிறான். அப்படியே இந்த பக்கம் காலேஜுக்கு நம்ம ஹீரோயின் போகிறா இல்லையா, அங்கே நம்ம ஹீரோ வந்து இவளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். உடனே ஹீரோயின் என்னாச்சு ரவுடி கிட்ட பேசினியா, அவன் கேம் விளையாடுவேன்னு சொன்னானா இல்லையா அப்படின்னு கேட்டதுமே அவன் விளையாட மாட்டேன்னு சொல்லிட்டு கோவமா போயிட்டான். ஆனால் அதுக்கப்புறம் மைண்ட் சேஞ்ச் ஆனால் காலேஜ் கேன்டீன் வர சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு அதை கேட்ட ஹீரோயின் ரவுடி கண்டிப்பாக கேம் விளையாட வருவான், ஏன்னா அவனுக்கு அவனுடைய ஃப்ரெண்ட்ஸை வந்து உயிரோட கொண்டு வரணும் அப்படின்னதும் அப்படியே சீனும் கட் ஆகுது. இந்த பக்கம் அந்த கேம் ஓனர்கிட்ட அடுத்தது அந்த ரீல் பொண்ணோடைய டீட்டெயில்ஸை கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போ ஃப்ரெண்டு பொண்ணு கோமா போயிட்டா இல்லையா, ஸோ அவளுக்கு பதிலாக ரீல்ஸ் பண்ண கேம் குள்ள கொண்டு வர போறாங்க போல. ஸோ அவளும் ஹீரோயினுடைய ஹாஸ்டல் ரூம்மேட் தானே. அப்படியே கட் பண்ண இந்த பக்கம் ரவுடிக்கு வந்து அமுல் பாய் ஹாஸ்பிட்டலுக்கு பே பண்ண பணம் தேவை இல்லையா, அதனால பிளே பாயோடைய அப்பா கிட்ட போய் ரொம்ப தைரியமா பணத்தை தாங்க அப்படின்னதும் ஸோ அந்த அப்பாவுக்கு கோவம் வந்து ரவுடியை அடிக்க அப்படி ரெண்டு பேரும் பயங்கரமா சண்டை போடுறாங்க. அப்போ அப்பா வந்து ரவுடியை மிதி மிதின்னு மிதிச்சு தள்ளிட ரவுடியால இந்த அப்பா கூட சண்டை போட முடியல, பயங்கரமா அடி வாங்குறான். அடுத்த நாள் ஆகுது, நம்ம ஹீரோயின் ஹாஸ்டல்ல இருக்கிறாங்க. அவகிட்ட ஹேண்டிகேப்டு பொண்ணு ஃப்ரெண்டு பொண்ணு எப்படி இருக்கிறா அப்படின்னதும் இனிமே அவ கோமால தான் இருக்கிறா, அவ பிரெயின்ல வந்து ஏதோ சிப் இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்ல அதை கேட்ட இவ்வளோ சாக்காகி சிப்பா அப்படின்னு அதை ரிமூவ் பண்ண முடியாதா அப்படின்னதும் அதை சர்ஜரி பண்ணி வெளியில எடுத்தா அவளுடைய உயிருக்கு ஆபத்து, ஆனால் அந்த சிப்பை வெளியில எடுக்கணும்னா நம்ம அந்த கேமை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிக்கணுமா, அப்பதான் எல்லாருடைய சிப்பையும் ரிமூவ் பண்ணுவாங்களா அப்படின்னதும் அதை கேட்ட ஹேண்டிகேப்டு பொண்ணு கண்டிப்பாக நம்ம அந்த கேம் விளையாடுவோம், அப்பதான் உன்னுடைய ஃப்ரெண்டை உயிரோட கொண்டு வர முடியும் அப்படின்னதும் அதை கேட்ட ஹீரோயினுக்கு ரொம்பவே சந்தோஷம், ரொம்பவே தேங்க்ஸ்ன்னு சொல்றா. அப்போ பார்த்து ரீல்ஸ் பொண்ணு நிறைய பாக்ஸ் கொண்டு வராங்க. அதை பார்த்துட்டு ஹீரோயின் ஹேண்டிகேப்டு பொண்ணுன்னு ரெண்டு பேரும் அவங்க வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே இந்த பக்கம் செஃப்பை காமிச்சா ஃப்ரெண்டு பொண்ணு நம்மளை ரொம்பவே கேரிங்காக கேமில் பார்த்துக்கிட்டா அப்படின்னு நினச்சிட்டு அந்த பொண்ணை உயிரோட கொண்டு வரணும், அதனால கேமை கண்டினியூ பண்ணலான்னு முடிவு பண்ணுறாங்க. அது போக 3 மணிக்கு கேண்டீனுக்கு வர சொல்லியிருந்தாங்களே நம்ம ஹீரோ, அதனால யாராவது வராங்களான்ற மாதிரி இவங்க வந்து இங்கே வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்க அப்போ கரெக்டாக செஃப் வந்துட்டாங்க. நான் கேமை கண்டினியூ பண்ணுறேன் அப்படின்னு அதை கிட்ட ரெண்டு பேருக்கும் சந்தோஷம். உடனே செஃப் வந்து அம்மா ரவுடி பிளே பாய் அவங்க ரெண்டு பேரும் அந்த கேமை விளையாடுவாங்களா அப்படின்னதும் அப்படியே இந்த பக்கம் ரவுடியை காமிச்சா பிளே பாயை காரில் கடத்தி ஒரு பில்டிங்கில் கூட்டிட்டு போய் கெட்டி போட்டு கோவமா இங்கே பாரு உன்னுடைய அப்பா வந்து எனக்கு பணம் தரணும், அந்த பணத்தை கேட்டதுக்கு அவன் என்ன மாதிரி அடிக்கிறான், அதான் கோவத்தில் உன்னை கடத்திட்டு வந்துட்டேன், உன்னுடைய அப்பாவுக்கு கால் பண்ணி மிரட்டினா பணம் தந்துதானே ஆகணும் அப்படின்னு சொல்ல ஸோ பிளே பாய் பயந்து போயிருக்க உன்னை ரவுடி பிளே பாய் ஃபோன் எடுத்து அவனுடைய அப்பாவுக்கு கால் பண்ணி நான் உன்னுடைய பையனை கடத்திட்டு வந்துட்டேன், நீ பணத்தை தந்து உன்னுடைய பையனை கூட்டிட்டு போ, இல்லை நான் உன்னுடைய பையனை கொன்னுடுவேன் அப்படின்னதும் அதை கேட்டு அப்பா சிரிச்சுக்கிட்டே அந்த பிளே பாய் தான் வாய்ஸை சேஞ்ச் பண்ணி ஏதோ விளையாடுறான் போல அப்படின்னு நினச்சிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிட்டாங்க. ஸோ ரவுடிக்கு கோவம் வந்துடுது. டேய் லூசு பையில உன்னுடைய அப்பா கிட்ட உன்னை கிட்னாப் பண்ணிட்டேன்னு சொல்கிறேன், ஆனால் அவன் அதை ஏதோ ஜோக் சொன்ன மாதிரி சிரிச்சுக்கிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டான், என்னை பார்த்தா உன்னுடைய அப்பாவுக்கு ஜோக்கர் மாதிரி தெரியுதா அப்படின்னு திட்டினதும் பிளே பாய் பயந்து போய் நான் என்னுடைய அப்பா கிட்ட கால் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி பிளே பாய் கால் பண்ணி அப்பா நீ பணம் தரலன்னு அந்த ரவுடி என்னை கிட்னாப் பண்ணிட்டான், அவனுக்கு பணத்தை கொடுத்துட்டு என்னை கூட்டிட்டு போங்க, இல்லைன்னா அவன் என்ன ஏதாவது பண்ணிடுவான் அப்படின்னு பயந்துக்கிட்டே கெஞ்சேன். ஆனால் அப்பா வந்து கோவமா ஏன்டா காலேஜ் ஃபீஸ் பே பண்ண பணம் தரலன்னு இப்படி என்னை ஏமாத்த பார்க்குறியா, ஒழுங்காக ஃபோனை கட் பண்ணு, இல்லைனா நானே வந்து உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு திட்டிட்டு ஃபோனை வச்சுட்டு அதை கேட்ட ரவுடி கோவமா என்னடா உன்னுடைய அப்பாவுக்கு உன் மேலே பாசமே இல்லையா, அவன் உன்னுடைய அப்பா தானே, நீ கிட்னாப் ஆகி இருக்கிறேன்னு சொல்கிற, ஆனால் அவன் உன் மேலே பாசமே இல்லாமல் ஃபோனை வந்து கட் பண்ணிட்டான், இதுக்கு மேலே நீ உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு கோவமாக பாட்டில் எடுத்து அடிக்க போக அதோட இந்த பார்ட் முடியுது. ஸோ எப்படி இருந்துச்சு? கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த பார்ட்டை நம்ம நாளைக்கு பார்த்துடலாம். சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.